கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு நல்ல வார்த்தை எனக்கு ரொம்ப இதை வாசித்த போது எனக்கே கர்த்தர் நமக்கு என்ன செய்ய போறார், கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்ய போறார். அடைக்கப்பட்டோம், வழி தெரியல, வெளியே போக முடியல, நிந்த, அவமானம், கடன் இதெல்லாம் வந்து சிக்கி இருக்கிறோம், வெளியே போக முடியல. அதுக்கு தான் ஆண்டவர் என்ன செய்றா பாருங்க. சகரியா எழுதின புஸ்தகம் 9வது அதிகாரம் 11வது வசனம் பாருங்க. நான் உனக்கு நான் செய்வது என்னவென்றால், கர்த்தர் எதையோ உங்களுக்கு செய்ய போறார், எனக்கு செய்ய போறார். தண்ணீர் அல்லாத குழியிலே அடைக்கப்பட்டிருக்க உன்னுடையவர்களை நான் என் உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே விடுதலை பண்ணுவேன். நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மைகளை தருவேன், இன்னைக்கே தருவேன். நான் சொல்றேன், இந்த விசுவாசிங்க, நான் இந்த வார்த்தையை எனக்கு இந்த வாக்குத்தத்தம் உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரப்போகிறது. அப்ப சொல்ல, நான் உனக்கு என்ன செய்ய போறேன்னா, அடைக்கப்பட்ட சூழல்ல, தண்ணீர் இல்லாத குழியில, யோசேப்பை போல தண்ணி இல்லாத குழியில ஊற்றி போட்டாங்களா, கவலைப்படாதுங்க. யோசேப்பை போல உயர்ந்த சிங்காசனம் உங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கு. உங்களை கொண்டு உங்க குடும்பங்களை போஷிக்கிற கர்த்தர், உங்க உறவுகளை போஷிக்கிற கர்த்தர், உங்களை கொண்டு உங்க சபைக்கு ஒரு பெரிய உதவி செய்ய போறீங்க. அப்படி நீங்க தான் எல்லாவற்றுக்கும் எல்லாமாக உடன்படிக்கையின் ரத்தத்தினால் உங்களை மீட்டுக் கொண்ட கர்த்தர் அல்லவா? அதனால்தான் நம்ம கர்த்தரையே நம்பி இருக்கிறோம். இந்த வார்த்தையின்படி நீங்க என்ன நினைத்தாலும் சரி, உங்களை பொறுத்த மட்டும் ஆண்டவர் உங்களுக்கு செய்த அந்த உடன்படிக்கையை அவர் நினைவு கூர்ந்து உங்களை விடுவித்து உங்களை மகிழ்ச்சியாய் வைக்கிற கர்த்தர். இதே போல தானியேலை தூக்கி சிங்கக்கபியில போட்டாங்க. தண்ணி, இவன் யோசேப்ப தண்ணி இல்லாத குழியில, அங்க பார்த்தா சிங்கங்கள் ஒன்னும் செய்யல பாருங்க. அக்னி ஜுவாலையில போட்டாங்க, என்ன செய்யுது? ஒன்றும் செய்யல. காரணம், கர்த்தர் உங்க கூட இருப்பார். அவருடைய உடன்படிக்கை உங்களை பாதுகாக்கும். அவர் தான் சொல்லிட்டார்ல, நான் செய்ய போறது எல்லாம் உங்களுக்கு நன்மையா இருக்கும். ஆண்டவர் உங்களுக்கு ஒண்ணு செய்ய போறார். எங்களால தகப்பனே, எங்களுக்கு ஒரு பெரிய காரியத்தை செய்ய போறீங்கப்பா. இந்த கேஸ்லேருந்து விடுதலை கொடுத்ததுக்காக தோத்திரம் ஆண்டவரே. எங்க கடன் அடைத்ததுக்காக தோத்திரம், அடைக்கப்பட்டதுக்காக தோத்திரம். எங்களுடைய வியாதியிலிருந்து விடுதலை கொடுத்ததுக்காக தோத்திரம். அடைக்கப்பட்ட சூழ்நிலையில ஆண்டவர் எங்களுக்கு ஒரு பெரிய விடுதலை கொடுத்துருக்கீங்கப்பா, அதுக்காக கோடி தோத்திரம் ஆண்டவர். அப்படி ஆசீர்வாதத்தை நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.